யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Is family, welcome back to your channel. தான் ஆதி. எனக்கு நான் பார்க்க போகிற சீரிஸ் நம்ம என்னன்னா எனக்காக பிறந்தவளை சீசன் டூவோட எபிசோட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸை நான் ஜாங் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ள போயிடலாம். யுவான் காலைல வேக்கப் ஆன உடனே அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு அவர் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு திரும்பி அவர் ரூம்குள்ளே போனாரு. அப்போ உடனே அவ எழுந்து ட்ரெஸ் போட்டுட்டு அவரையும் ஃபாலோ பண்ணிட்டு போனா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட பாடிகார்ட் வந்து எப்போ திரும்பி அமுச்சு விட போறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு இவரோ இவ தான் என்னோட அடுத்த பாடிகார்ட் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட உடனே அவங்க பயங்கர ஷாக் ஆகி அவரையே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அவரோ ஏன் என்னை இவ்வளோ ஷாக்கா பாக்குறேன்னு கேட்டாங்க. இல்ல இது நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அதுக்கு அவரு ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களோ இல்ல நீங்க இதை பண்ணக்கூடாதுன்னாங்க. அதுக்கு அவரு நான் பண்ணுவேன், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை நீ சொல்ல வரியா, சரி சொல்லு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சைலண்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க இல்ல நான் அதை அப்படி சொல்ல வரல, ஆனா நீங்க இதை பண்ணக்கூடாதுன்னாங்க. அதுக்கு அவரு உனக்கே தெரியும் நான் இந்த மாதிரி விஷயத்த அவ்வளோ ஈஸியெல்லாம் டச் பண்ண மாட்டேன், நான் இதை பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கேன்னா எவ்வளோ யோசிச்சிருப்பேன்னு கொஞ்சம் திங்க் பண்ணு. அவ கண்ணில் நான் ஒரு ஃபயரை பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் இதை பண்ணணும்னே முடிவு எடுத்தேன். அது மட்டும் இல்லை அவளை பர்சனலா நான் தான் ட்ரெயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் சாஃப்டா தான் எல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா நாட்கள் போக போக பயங்கர ஹார்டா இருந்தது. ஒரு நாள் அவ உட்காந்து இடத்த விட்டு நவர முடியாத அளவுக்கு அவளுக்கு பெயின் இருந்தது. எல்லாருமே அவளை பார்த்து ஏளனமா சிரிச்சுட்டு போனாங்க. அப்போ யுவானோ அங்க அவர்கிட்ட வந்து இந்த இந்த மருந்து போட்டுக்கோன்னு சொல்லி அவகிட்ட தூக்கி போட்டு அங்கிருந்து போனாரு. போனவரோ டக்கு நின்னு இது வரைக்கும் நான் உன் பேர் கூட கேட்டதில்ல, உன் பேர் என்னன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பொண்ணும் சூஷியாங், I'm from South Korea அப்படின்னா. அவ பேரை கேட்ட உடனே எதுவுமே பேசாம அங்கிருந்து கடந்து போக ஆரம்பிச்சாரு. தென் அந்த ட்ரைனிங்கோ ஒரு எண்டுக்கு வந்தது. ட்ரைனிங் முடிஞ்ச உடனே இவளை யுவான் டைரக்டா அவரோட பாடிகார்டாவே ப்ரொமோட் பண்ணாரு. இதை பார்த்த ஓல்டு பாடிகார்ட், இது நீங்க இவ்வளோ ஈஸியா எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டா, அதுக்கு இவரோ நான் என்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவ அதுக்கு இல்லை நான் அப்படி சொல்ல வரல அப்படின்னு உடனே அப்புறம் எப்படி சொல்ல வர சொல் அப்படின்னு கேட்டதுக்கு இவளோ என் கூட போட்டி போட்டு என்னை வின் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க. தென் உடனே ரெண்டு பேரும் ஃபைட்டுக்கு தயாரானாங்க. ஜியாங்கோ ஃபைட்டுக்கு தயாரானா ஃபைட்டோ ஸ்டார்ட் ஆச்சு. மூணே மூணு பஞ்ச்ல பாடி கேட்ட ஜாங் நாக் அவுட் பண்ணிட்டா. தென் இதுக்கப்புறம் ஜியாங்க பாடி கேட்னே சொல்லலாம், அப்படி கூப்பிடும் போது நல்லா இருக்கும். தென் யுவான் பாடி கேட் கிட்ட ரெடியாகு, நம்ம நெக்ஸ்ட் சைனா போகணும் அப்படின்னாரு. அது கேட்ட உடனே இவ்வளோ ரெடியானா. யுவான் கிட்ட நம்ம ஏன் சைனா போறோம் அப்படின்னு கேட்டா, அதுக்கு யுவானோ அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, அதான் நம்ம அதை போய் செக் பண்ண போறோம் அப்படின்னாரு.
தென் யுவான் சைனா போயிட்டு ஒரு பெரிய வீட்டு கேட்டு முன்னாடி நின்று கதவை தட்டிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு வயசான பாட்டி வந்து நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்டாங்க. அதுக்கு இவரோ அத்தை மாமா உயிருக்கு பயங்கர ஆபத்து இருக்கு, அவங்கள சேவ் பண்ணதான் நான் இங்க வந்திருக்கேன், ப்ளீஸ் அவங்க கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போறேன், என்னை உள்ள விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கு எந்த பக்கம் யுவான் அந்த பாட்டி கிட்ட பயங்கரமா கெஞ்சிட்டு இருந்தா. ஆனா அங்க உள்ளயோ யுவானோட அத்தை மாமா அப்புறம் அவரோட பொண்ணு கார்டன்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க மாமா அவங்க பொண்ணு கிட்ட, என்ன மெடிக்கல் ஸ்டூடெண்ட், சாரி சாரி, வருங்கால the great doctor கூடவே ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் கூட எப்போ இந்த சிம்கான ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு கேட்டு இருந்தாங்களா. அதுக்கு எவ்வளோ நாளைக்கு வரப்போகுதுப்பா அப்படின்னா. அதுக்கு அவங்க அம்மா ஜாங்ஷன் உடனே இந்த இடத்த காலி பண்ணிட்டு உள்ள போ அப்படின்னாங்க. அதுக்கு எவ்வளோ நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து உள்ள போனா. ஆனா அங்க கேட்டுக்கு வெளியில யுவான் நின்னுக்கிட்டு ப்ளீஸ் என்னை உள்ள விடுங்க, அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு இவங்க நீங்க இருக்கிறது தான் அவங்க உயிருக்கு ஆபத்தே, அவங்க உயிரோட இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா இங்க இருந்து ப்ளீஸ் தயவு செஞ்சு கிளம்புனாங்க. பாட்டி நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன்னு. யாருக்கு யார் பாட்டி, உன் தாத்தா பாட்டி சைனால இல்ல கொரியால இருப்பாங்க, போய் பாருன்னாருங்க. நான் சொல்றது ஒரே நிமிஷம் கேளுங்களேன்னு போது நான் என்ன நினை என் பையனையும் என்னோட மருமகளையும் என் பேத்தியும் பாத்துக்கிறது எங்களோட பொறுப்பு, நாங்க பாத்துக்கிறோம், தயவு செஞ்சு அவங்க உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்து அவங்க உள்ள போனாங்க. யுவானோ சோகமான முகத்தோட அங்கிருந்து திரும்பி பாடிகேட் கிட்ட வந்தாங்க. வா நம்ம வீட்டுக்கு நம்ம போலாம் அப்படின்னு பாடிகேட் சொன்னாங்களா. அதுக்கு யுவானோ நோ, நாம இங்கதான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருந்த ஹோட்டல்ல அவங்க ஸ்டே பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே யுவான் ஒரு பைக் எடுத்துட்டு என்ன சைனாவை சுத்தி பார்க்க ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டாங்க. அதே சேம் டைம் ஜாங் சனோ பைக் எடுத்துட்டு செம்ம மாசா காலேஜுக்கு போனான். அவர் ரிசல்ட் பாக்குறதுக்காக. ரிசல்ட்டோ வந்தது, அவரோட நேமோ டாப் டென்ல இருந்துச்சு. அதை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆகி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட காட்டுறதுக்காக பைக் எடுத்துட்டு ஃபாஸ்டா அவங்க வீட்டை நோக்கி வந்துட்டு இருந்தா. அதே சேம் டைம் ஈவினிங் அவங்க ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுல இருந்த கார்டன்ல உட்காந்து ஜாங்ஷனோட பேரண்ட்ஸ் சில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இவளோ அவ ரிசல்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு டாடி மாம் நான் டாப் டென்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்னு முயற்சி பண்றதுக்குள்ள அவங்க பேரண்ட்ஸோ என்ன பாஸ் ஆயிட்டியான்னு சொல்லி அவங்கள டீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தாங்க டாடி மம்மி பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை மட்டும் கொடுத்தா. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஓ டாப் டென்லயே வந்துட்டியா, பாஸ் ஆவியோ மாட்டியோன்னு பயத்துல இருந்தோம், ம் பாஸ் ஆயிட்ட, சரி வாங்க let's celebrate அப்படின்னு உடனே ஓகே நான் ஷாம்பெயின் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ உள்ள போனா. அதே சேம் டைம் நாலு பேர் உள்ள வர மாதிரி சத்தம் கேட்டுச்சு. கன்னோட ட்ரிகர் சவுண்ட் மட்டும் தான் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஜாங்ஷனோ வேக வேகமா அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்தா. அவ கரெக்டா வெளியே வரவும் கன்ல இருக்கிற மொத்த புல்லட்டும் அவங்க அப்பா அம்மா மேல இறங்கவும் இருந்துச்சு. அதாவது ஜியாங் சன் கண்ணு முன்னாடியே அவங்க அப்பா அம்மா உடம்புல நூத்துக்கணக்கான புல்லட் இறங்கி தொலைக்க ஆரம்பிச்சது. சம்பவ இடத்துல அவங்க ரெண்டு பேரும் உயிரிழந்தாங்க. சரி வாங்க நம்ம யுவான் கிட்டயும் பாடிகார்ட் கிட்டயும் போவோம். யுவான் கிட்ட பாடிகார்ட் என்ன பைக் எடுத்துட்டு சைனாவை சுத்தி பார்க்கலாம்னு சொன்னீங்க, ஆனா ஃபிளைட்டு இங்க போதே அப்படின்னு கேட்டோடனே வேற ஒன்றும் இல்லை, நம்ம பூட்டானுக்கு போக போறோம் அப்படின்னாரு. என்னது பூட்டானா, எதுக்குன்னு கேட்டோடனே என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க பூட்டானோட ஸ்டைல் படி ஒரு ஆர்கிடெக்ட் பண்ணி தரணுமா, பூட்டானுடைய ஸ்டைல் படி ஒரு வீடு ஒன்று கட்டி தரணுமா, அதான் டைரக்டா அங்கே போய் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு கிளம்புற அப்படின்னாரு. பூட்டான் சைனாவோட தூரமான்னு கேட்டோன்னே பூட்டான் சைனா பத்தி பேசுனா பாலிடிக்ஸ் வழி போயிடும், நம்ம பாலிடிக்ஸ் பேச வேணாம். நார்த் கொரியா சவுத் கொரியா எப்படியோ அதே மாதிரி தான் பூட்டானும் சைனாவும், அதாவது பக்கத்து பக்கத்து நாடு, நீ வேற எதையும் திங்க் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பூட்டானுக்குள்ள போனாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஸ்ட்ரீட்குள்ள போனாங்க. அப்போ பாடிகிட் கிட்டேயோ யுவான் நீ இந்த ஸ்ட்ரீட்குள்ள வராத, நீங்க போய் நில்லு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. ஆனா இவ அதை கேட்காம தப்ப தப்பன்னு உள்ள ஓடினவ ஐயையோன்னு கத்திக்கிட்டே வெளியே ஓடியிருந்தா. என்னாச்சுன்னு கேட்ட உடனே இதை பார்க்கவா இங்க வந்தோம் அப்படின்னு உடனே இதுக்கு தான் நான் அப்பவே இங்க நில்லுன்னு சொன்னேன் அப்படின்னு இவர் கேட்டாரா. அதுக்கு அவ்வளோ இதை பார்க்கவா இங்க வந்தீங்க அப்படின்னு, இதை பார்க்க நான் எங்க வரப்போறேன், இன்டர்நெட்ல இருக்கு, இன்டர்நெட்ல சர்ச் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணா ஏகப்பட்ட பிக் வரப்போகுது. அது மட்டும் இல்ல நான் ஏன் இன்டர்நெட்ல போய் சர்ச் பண்ணோம், கீழே நட் பார்த்தாலே தெரிய போகுது. சாரி சரி உனக்கு பிடிக்கலன்னா நீ கண்ணு முடிக்கும், பிடிச்சிருந்தா ரசிச்சுட்டே பார்த்துருவா அங்க இருக்கிற பில்டிங்ஸ்ல இருக்கிற பிக்சர்ஸ். சரி ஓகே கண்ணு மூடிட்டு என் கையை பிடிச்சுக்கோன்னு சொல்லி அவரு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாரு. அந்த இடத்துக்கு போன உடனே ஜூ உன் கண்ணை ஓபன் பண்ணனோடனே அவளோ ஓபன் பண்ணி பார்த்தா. பார்த்த உடனே செம்ம அழகா இருக்குன்னா என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டோடனே அவ்வளோ செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு, இப்ப தெரியுதா எங்க வந்தேனே, இந்த ட்ரெடிஷ்னல் படிதான் அவங்களுக்கு ஹவுஸ் வேணுமா, கார்னர்ஸ் எல்லாம் பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி அந்த ட்ரெடிஷ்னலை ரசிச்சுட்டு இருந்தாரு. பூட்டானுடைய ட்ரெடிஷ்னலை ரசிச்சுட்டு இருக்கிறப்போ யுவானுக்கு ஒரு கால் வந்துச்சு. உடனே பாடிகிட் கிட்ட யுவான் நம்ம உடனே சைனா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனாரு. பாடிகடோ யுவானோ ஜியாங்க பார்க்க கிளம்புனாங்க. அப்ப போற வழியில் பாடிகட் கிட்ட யுவான் நீங்க வெயிட் பண்ணு, டூ மினிட்ஸ்ல இங்க வந்துருன்னு சொல்லிட்டு பாட்டியை பாக்குறதுக்காக அங்க போனாரு. ஆனா அதே சேம் டைம் சைட் ரோமியோ மாதிரி ஃபுல்லா குடிச்சிட்டு பைக் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அப்ப பிரிட்ஜ் கார்னர்ல பாடிகட் நிக்கிறத பார்த்துட்டு ரைட் பண்ணி இந்த பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு பாடிகட் கிட்ட வந்து அவ சின்ன புடிச்சு டூ செகண்ட் அவ கண்ணை பார்த்து அப்போ என்ன யோசிச்சான்னு எனக்கு தெரியல. தென் உடனே அவ லிப்ஸ்ல கிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பாடிகேடோ பயங்கர ஷாக்ல இருந்தாங்க.
ஸ்ட்ரைட்டா கிராண்ட்மா கிட்ட தான் போய் நிறுத்தினாரு. நான் அப்பவே சொன்னேன், என்கிட்ட அவங்கள விடுங்க, அவங்கள பாத்துக்கிறேன்னு. இப்பவுமே நீங்க இதான் பண்றீங்கல்ல, நான் அவளை கூட்டிட்டு தான் போப் போறேன், ஏன் மாமா பொண்ணு என் கூட இருக்கட்டும்னாரு. அந்த பாட்டியோ சரி கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நக்கலா சிரிச்சுட்டே போனாங்க. உடனே இவர் திரும்பி பார்த்தாரா, ஜாங்ஷனோ சைனாவோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல உள்ள போனான். அப்ப பாடி கார்டு யுவானை பார்த்து போய் கூட்டு வரலையான்னு கேட்டான். அதுக்கு இவரோ இதுக்கு மேல நம்ம நினைக்கிறது நடக்காது, வா அங்கிருந்து கிளம்பலான்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. நடு வழியில யுவான் நின்னு ஒரு வயல் வெளியில போய் தனியா உட்கார்ந்தாரு. அப்ப பாடி கார்டு நம்ம நெக்ஸ்ட் எங்க போறோம் அப்படின்னு கேட்ட உடனே அதை நான் சொல்றேன்னு சேர்ந்து அங்கேயே வந்தான். நாங்க ரெண்டு பேரும் இந்தியா போறோம், நீ உன்னோட பிளேஸ்க்கு போற. இல்ல நான் என் ஊருக்கு போக மாட்டேன்னு பாடி கார்டு சொன்ன உடனே யார் சொன்ன நீ உன் ஊருக்கு போப் போறேன்னு? பாடி கார்ட்ஸ்க்குலாம் சொந்தமான ஒரு வீடு இருக்குல்ல, அங்கதான் போப் போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே சேம் டைம் கன் ஃபயர் அவர் சவுண்ட் கேட்டுச்சு. உடனே பாடி கார்டு போய் யுவானை ஹக் பண்ணிக்கிட்டா. புல்லட்டோ பாடிகார்டோட ஷோல்டர்ல இறங்கிருச்சு. உடனே பாடிகார்டை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. பாடிகார்டை செக் பண்ணி பார்த்த டாக்டர் வெளியே வந்து பெருசா எதுவும் அடி இல்லை, பட் ஷோல்டர்ல ஆழமா காயம் ஏற்பட்டிருக்கு, ஒரு டூ வீக்ஸ் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனாரு. தென் சிக்ஸ் மந்த் யுவானோ சிந்துவும் இந்தியால இருந்து திரும்ப வரவே இல்லை. ஆனா அதுக்குள்ள ஜியாங் சென் இங்க டோட்டலா ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆயிட்டா. சரியா காலேஜுக்கு போறது இல்ல, அப்படியே போனாலுமே குடி போதையில தான் இருக்கிறது. லாஸ்ட் இயர் அவ ட்ரைனிங்ல இருந்தா. அப்ப என்ன பண்ணா, குடி போதையில தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒருத்தர் உயிர் போகிறதுக்கே காரணமாக பார்த்தா. இது தெரிஞ்சுக்கிற அந்த பேஷண்டுடைய அட்டெண்டர் வந்து நீ எல்லாம் டாக்டர்னு சொல்லி அவளை கண்ணா பின்னன்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் வெளியே போகாம ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டே சரி கட்டினாங்க. ஆனா இது எப்படியோ யுவானுக்கு தெரிய வந்துச்சு. உடனே யுவானோ சைனாக்கு வந்தான். அப்ப ஜியாங் சென்னோ குடிச்சிட்டு ட்ரெஸ்ஸே இல்லாம ரூம்ல கடந்தா. அப்ப யுவான் ஃபர்ஸ்ட் டைமா அவங்க வீட்டுக்குள்ள வந்து அவளை புடிச்சு தர தரன்னு ரெஸ்ட் ரூம்க்கு எடுத்துட்டு போயிட்டு அவளை ஃப்ரெஷ் அப் பண்ணி அவள் ட்ரெஸ் போட்டு அவளுடைய போதையை தெளிய வச்சு வெளியே எடுத்துட்டு வந்தாங்க. ஏண்டா இந்த ஸ்டிக்கு பொடின்னு சொல்லி அவ கையில கொடுத்தாங்க. அவ தொட மாட்டேன்னா இதை நீ புடிச்சுதான் ஆகணும்னு சொல்லி அவ கையில திணிச்சாங்க. அவளோ ஒரு வழியா அதை புடிச்சா. உடனே அவ மியூசிக்கல் ரூம்ல இழுத்துட்டு வந்து போ அந்த ட்ரம்ஸ் பிளே பண்ணு, உனக்கு தான் ட்ரம்ஸ் பிளேனா ரொம்ப பிடிக்குமே போன்னு சொல்லி உள்ள தள்ளி விட்டாரு. ஆனா அவளோ அந்த ரூம்குள்ள போறதுக்கே விருப்பப்படல. ஏன் என்னாச்சு, குடிக்கிறத ரொம்ப பிடிச்சிருச்சோ, மியூசிக் மறந்துருச்சா என்ன, இல்ல பிடிக்கலையான்னு கேட்டாங்க. அது கேட்ட ஜாங் சென்னோ எனக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா என்கிட்ட இப்ப நிறைய பேட் ஹேபிட்ஸ் இருக்கு, நான் இதுக்குள்ள போக மாட்டேன்னா. சரி ஓகே மியூசிக்கும் ப்ளே பண்ண மாட்டேன், சரி உன் ப்ரொஃபஷனல் டாக்டர் அந்த தொழிலையும் ஒழுங்கா பார்க்க மாட்டேன், என்ன இப்படியே குடிச்சு குடிச்சு செத்து போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டியா? ம் நம்ம குடும்பத்தை பத்தி ஏதோ யோசிச்சியா? சரி அதை எல்லாத்தையும் விடு, உன் மாமா உன் மாமா என்ன பத்தி யோசிச்சியாடி அப்படின்னு கேட்ட உடனே ஜாங் சொன்னோம், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, உனக்காக என்ன வேணாலும் பண்றேன் அப்படின்னா. அதை கேட்டு யுவானோ, கண்டிப்பா நீ பழையபடி திருந்தி வந்தா நீ என்ன சொன்னாலும் நீ என்ன சொன்னாலும் அதை நான் செய்வேன்னா, நீ பழைய நீ பழையபடி திருந்தி வந்தா நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இதுல பத்து கண்ட்ரியோட விசா இருக்கு, இதுல எதை வேணாலும் நீ சூஸ் பண்ணு, எங்க வேணாலும் போ, ஆனா தயவு செஞ்சு திருந்தி வா, இந்த பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ட்ரியோட விசா எல்லாத்தையும் அவ முன்னாடி காட்டினாரு. ஆனா அவ்வளோ சூஸ் பண்ணது சவுத் கொரியா. அவளோ அவ பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு கொரியா போவ ரெடியான. இந்த இடத்துல இந்த எபிசோட நான் ஸ்டாப் பண்றேன். என்ன ஜாப் ஃபேமிலி என்ன நினைக்கிறீங்க? பாடி கார்டுக்கு லிப்ல கிஸ் பண்றா. யுவான் கிட்ட வந்து என்ன மேரேஜ் பண்ணிக்கிறியான்னு கேக்குறா. யார் சாமி இவ, இவ யார் கூட பேர் ஆக போறான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே சார் ஃபேமிலி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Okay sir family, பாய்.